ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு இரண்டு விதமான stuff garlic bread எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் முக்கால் கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுடுங்க. நான் வந்து இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நார்மல் வாட்டரே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க, மெஷரிங் கப்பில். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு ஈஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஈஸ்ட்டு தண்ணியை அப்படியே உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி உடன் ஸ்பேச்சுலா இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் ஊற்றுனதுக்கப்புறம் கையை உடனே வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நல்லா கையில் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஈஸ்ட்டு தண்ணி தான் நமக்கு, வேறு எந்த தண்ணியும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது, அதுவே கரெக்டாக இருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா மாவுக்குள்ளே அப்சர்வ் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை வந்து ஒரு வெட் கிளாத் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே மாவு வந்து நமக்கு நல்லா ரைஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து கால் கப்பு மெல்டட் பட்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண கார்லிக் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சால்டட் பட்டர் தான் எடுத்திருக்கேன், அதனால் இதில் சால்ட்டு சேர்க்கல. நீங்கள் அன்சால்டட் பட்டர் எடுத்தீங்க அப்படின்னாக்கா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு அப்புறம் நமக்கு மாவு நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு.
இப்போ இதை தேய்க்கிற கட்டையில் வச்சு மேலே வந்து மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு ஃபோர் பார்ட்டிஷனாக நம்ம ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து ஃபோர் ஸ்டஃப் கார்லிக் செய்யலாம் இந்த அளவுகளில். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு காட்ட போகிறது நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃப் கார்லிக் ப்ரெட்டோட ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டாவது வந்து என்னோடய ஐடியாவில் நான் அதை ரெடி பண்ணினது, அது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு இதை வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க வட்டமாக. நம்ம கடையில் போய் சாப்பிட்றதெல்லாம் விலை அதிகமாக இருக்கும். நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோலலாம் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடும் போது பத்தாமல் வாங்கி சாப்பிடுவோம். இதுவே நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப செலவு கம்மியில் நிறையா மனநிறைவோடு செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பட்டரை வந்து இந்த மாவில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கார்லிக்கோடு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க சுற்றியும். இது வந்து நான் ஓவனில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். அடிகனமான பாத்திரம் அப்படி இல்லைன்னா குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றியும் சீஸு போட்டுக்கோங்க. மொசரல்லா சீஸ் தான் நான் பயன்படுத்தியிருக்கேன், அதுதான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் தேவையோ அந்த அளவுக்கு ஸ்டஃப் பண்ணிக்கோங்க உள்ள. இப்போ இதில் வந்துட்டு வேக வச்ச ஸ்வீட் கார்னு சுற்றியும் நான் தூவி விட்டுக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் வந்து சி சில்லி ஃப்ளேக்ஸு, பீஸா சீசனிங் இதெல்லாம் தூவி விட்டுக்கலாம். ஆனால் வந்து கடையில் விற்கிறதுல அதெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. நான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து செமி சர்க்கிள் ஃபார்மில் அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு நல்லா அந்த பாட்டமில் ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருங்க. அப்போ தான் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு ஜென்டிலாக கட் பண்ணி கொடுங்க. நான் இப்போ காட்டுறேன் இல்லைங்களா, அது போல் ஜென்டிலாக கட் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி கட் பண்ணாதீங்க. நீங்கள் இதுக்குன்னே குக்கர் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதை குக்கர் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓல்டு குக்கராக பயன்படுத்திக்கோங்க. அதை நான் எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணதுக்கப்புறம் பட்டர் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க மேலே.
அதுக்கப்புறம் இத்தாலியன் சீசனிங் இருந்ததுனாக்கா மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாக்கா குக்கரில் ரெண்டு கப்பு தூள் உப்பு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ப்ரீ ஹீட்டட் அவனில் வச்சிடலாம். நம்ம பேக் பண்ணுறதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து இதில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம பேக்கிங் பண்ண வச்சிடலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துகிட்டு மேலே பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். சாஸ் டிப்பிங் பண்ணி செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குக்கரில் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு கப்பு தூள் உப்பு சேர்த்துட்டு ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பேக்கிங் ட்ரேயில் குக்கருக்குள்ளே போகிற மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் வச்சு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு குக்கர் விசில் போடாமல் மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு பேக்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு குக்கர்லேயும் ஓவன் இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், செம்மையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க இன்னொரு விதமாக ஸ்டஃப் கார்லிக் ப்ரெட்டு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய ஐடியா தான். இதுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு வட்டமாக நம்ம மாவு தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு செஞ்ச மாதிரியே தான். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா டேஸ்டியாக இருந்தது. இதில் இந்த மாதிரி செய்கிறது கூட டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு பாருங்கள் நீங்கள் மஸ்ட்டு. இதுக்கும் இந்த மாதிரி நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணலனா கூட பரவாயில்ல. பேக்கிங் ட்ரேயில் நான் மாற்றிடுறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இது இதில் வந்துட்டு இப்போ பிஸ்ஸா சாஸு நான் சேர்த்துக்கிறேன். பிஸ்ஸா சாஸ் வந்து இந்த மாதிரி சுற்றியும் அப்ளை பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு மேலே வந்து சீஸு, மொசரல்லா சீஸு போட்டுக்கலாம் சுற்றியும். உங்களுக்கு சீஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஸ்வீட் கார்ன் நான் சுற்றியும் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸு லைட்டாக தூவி விட்டுட்டு பீஸா சீசனிங்கு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கிறேன் சுற்றியும். அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி செமி சர்க்கிளாக அப்படியே ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாட்டமில் நல்லா அழுத்தி ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இதுக்கும் அப்படியே ஜென்டிலாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கட் பண்ணுறது மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் மறக்காமல். இதுக்கும் மேலே வந்து நான் பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போ இதுலேயும் இத்தாலியன் ஹர்ப்ஸு அப்படியே மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இதுவும் அதே தாங்க, சேம் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு பேக்கிங் பண்ண வேண்டியது தான். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாங்க வெளியே. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் மேலே பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது இந்த மாதிரி செய்யும் போது. மஸ்ட்டு இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபங்க, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அருமை தெரியும். நான் சொன்ன மாதிரி ஓவன் இல்லைன்னா கூட நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிச் பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக அப்படியே சீஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.